உயிர் வணக்கம். சித்தர் பெருமக்களில் மிக முக்கியமானவர் அகஸ்திய மகரிஷி. அந்த அகஸ்திய மகரிஷி தவம் செய்த இந்த மலைதான் அகஸ்தியர் மலை. அந்த மலையில் தான் இப்போ நான் உட்கார்ந்துருக்கேன். இந்த இடம் அகஸ்திய பெருமான் தவம் செய்த இடம், சிவசக்தியுடைய தரிசனத்தை பெற்ற இடம். இந்த இடத்தினுடைய புனிதம் சொல்லில் அடங்காதது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த அகஸ்தியர் மலைக்கு வந்து இந்த இடத்துல நீங்கள் அனைவரும் தியானம் செய்து அகஸ்தியருடைய அருளை பெற வேண்டும். அனைவருக்கும் உயிர் வணக்கம்.